வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம் என்ற இந்த வலைப்பதிவு உங்களை வரவேற்கிறது. இந்த பதிவு ஆவி பிடித்தல் பற்றியது. ஆவி பிடித்தல் என்பது சூடான நீரில் இருந்து வரும் நீராவியை சுவாசிப்பதாகும். கொரோனா காலத்தில் ஆவி பிடித்தல் பிரபலமானது. ஆவி பிடிப்பதால் ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி, தலையில் நீர்க்கோர்வை, மூக்கடைப்பு, மூக்கு வலி, மூக்கு அடைப்பு, பீனிசம், மூச்சுக்குழாய் வீக்கம் மற்றும் நாசி ஒவ்வாமை போன்ற மூக்கிலிருந்து தொண்டை வரையுள்ள சுவாச மேல் தட்டு பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வைக் கொடுக்கும். ஆவி பிடிக்கும் பொழுது உஷ்ணத்தால் மூக்கில் இரத்த ஓட்டம் அதிகரித்து வீக்கம் குறையும். ஆவி பிடித்தலால் சூடான ஈரமான காற்று சளியை தளர்த்தி வெளியேற்றும். ஆவி பிடிப்பதால் சுவாச மண்டல நோயின் அறிகுறிகளுக்கு தற்காலிக நிவாரணம் கொடுத்து குணமாக வசதி செய்து கொடுக்கும். ஆவி பிடிக்க சில வழிமுறைகள் உள்ளன. சளியின் தீவிரத்தைப் பொறுத்து இரண்டு நிமிடங்களுக்கு குறையாமல் காலை, இரவு ஆகிய இரு நேரங்களில் ஆவி பிடிக்கலாம். நீராவி பிடிக்க உங்கள் கண்களை மூடிக்கொண்டு எட்டு முதல் பன்னிரண்டு அங்குலம் வரை உங்கள் தலையை மெதுவாக சூடான நீரை நோக்கி தாழ்த்தி குறைந்தது இரண்டு நிமிடங்கள் ஆவி பிடிக்க வேண்டும். உங்கள் மூக்கின் வழியாக மெதுவாகவும் ஆழமாகவும் நீராவியை உள்ளிழுத்து மூச்சு வெளியிட வேண்டும். அறிகுறிகளுக்கு ஏற்ப ஒரு நாளைக்கு இரண்டு முறை நீராவி பிடிக்க சுவாசக் குழாய் சுத்தமாகும். ஆவி பிடிப்பது மேல்தட்டு சுவாச நோய்த்தொற்றுகளின் அறிகுறிகளுக்கு நிவாரணம் அளிக்கும். அதே வேளையில் தொற்று நோய்க்கு காரணமான நோய்க்கிருமிகளை அழிக்காது. கொரோனா காலத்தில் ஆவி பிடித்தால் கொரோனா வைரஸ்கள் அழிந்துவிடும் என்ற புரளிகள் உருவானது. உண்மையில் கொரோனா வைரஸ்கள் தர்மோபிலிக் ஆகும், அதாவது வெப்பத்தை எதிர்க்கும் சக்தி கொண்டது. நூற்று நாற்பத்தொன்பது டிகிரி பாரன்ஹீட்டில் மூன்று நிமிடம் வைத்தால்தான் கொரோனா வைரஸ்கள் அழியும். ஆனால் ஆவி பிடிக்கும் பொழுது பஞ்சு போன்ற நுரையீரல் பாதிக்காமல் இருக்க நூறு டிகிரி பாரன்ஹீட்டில் உள்ள நீராவி உடம்பின் வெப்பநிலையாகிய தொன்னூற்றேழு பாயிண்ட் ஐந்து டிகிரி பாரன்ஹீட்டிற்கு குறைந்து நுரையீரலுக்கு வந்துவிடும். இதனால் நுரையீரல் பாதிப்பு அடையாது. கொதிக்கும் நீரில் சில சொட்டு யூக்கலிப்டஸ் தைலம் இட்டு ஆவி பிடிக்கலாம். உடல் வலி மற்றும் உடல் அசதியுடன் கூடிய சுவாச பிரச்சனைகளுக்கு வலி நிவாரணியான நொச்சி இலை ஆவி பிடிக்க நல்ல தீர்வு கிடைக்கும். மூக்கடைப்புக்கு துளசி, ஓமம், தும்பை இலை சேர்த்து ஆவி பிடிக்க நல்ல பலன் கிடைக்கும். வைரஸ் சார்ந்த சளித் தொல்லைக்கு மஞ்சள், வேப்பிலை, துளசி இலை சேர்த்து ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடித்தவுடன் வியர்வையை நன்கு துடைத்துவிட்டு இயற்கை காற்று படும்படி பத்து நிமிடங்கள் நல்ல காற்றோட்டம் உள்ள இடத்தில் இருக்க வேண்டும். அதிக வெப்பமான நீராவி மற்றும் காரமான பொருட்களைக் கொண்டு முறையற்ற அலட்சியமான போக்கில் அதிக நேரம் ஆவி பிடித்தால் சுவாச வாசனையை அறிய உதவும் ஆல்ஃபாக்டரி நரம்புகள் செயல்படாமல் சுவாச வாசனை உணர்வை கெடுத்துவிடும். மேலும் மூக்கின் உள்பகுதி புண்ணாகி எரிச்சல், காயங்கள், கொப்புளங்கள், அலர்ஜி போன்ற விபரீதங்கள் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்கள். வணக்கம்.